அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு Astro tamil rajaவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் meena rasi Revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, சிவன் சத்தியமாக சொல்கிறேன், சிவராத்திரிக்குள் இது நடக்காது, இது கிடைக்காது என்று நினைத்த விஷயங்கள் நடைபெறப்போகுது. இரண்டு கிரகத்தினுடைய சேர்க்கையால் ஒவ்வொரு ராசியிலும் இரண்டு கிரகத்தினுடைய தொடர்பு ஏற்பட போகுது. ஒன்றல்ல இரண்டல்ல, மூன்று ஜோடி கிரகங்களால் உங்களுடைய வாழ்க்கையில் நடைபெறப் போகின்ற மாற்றங்களைத்தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே 2026ஆம் வருடத்தினுடைய முழுமையான புத்தாண்டு பலன் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள். மேலும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. உனக்கு நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். meena rasi Revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, meena ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதனான Guru பகவான் உங்களுடைய மீனத்திற்கு நான்காம் வீடான மிதுனத்தில் வக்ரகதியில் இருக்கிறார். சிவராத்திரி வருவதற்குள் நிச்சயம் மிக முக்கியமான இரண்டு கிரகத்தினுடைய சேர்க்கை உருவாகி இருக்குது. ஆமாங்க, மகர ராசியில் Sevvai உச்சம், கூட சூரியன் இணைந்திருக்கிறார், நவ கிரகத்தினுடைய தலைவன் இணைந்திருக்கிறார். அப்போது உங்களுடைய meena ராசிக்கு அது 11ஆம் வீடாக அமைகிறது. மேலும் Revathi நட்சத்திரம் புதன் பகவானுக்குரிய நட்சத்திரம். அந்த புதன் பகவானுக்குரிய வீடுகளான மிதுனம் மற்றும் கன்னி, அதில் மிதுனத்தில் உங்கள் ராசிநாதன் வக்ரகதியில் இருக்கிறார். அப்போது இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் மிக முக்கியமாக நடக்காது கிடைக்காது என நினைத்த அந்த பணம் விஷயம், பண சமாச்சாரம், கடன் பிரச்சனை மாறப்போகிறது உங்களுடைய வாழ்க்கையில். நிலபுலங்களால் ஒரு லாபம் கிடைக்கப் போகுது. கூட பிறந்தவங்களால் பண வருவாய் கிடைக்கப் போகுது. அரசாங்க வழிகளில் சில நன்மைகள் நடக்கப் போகுது. நிச்சயம் அரசு வழிகளிலும் கூட பிறந்த சகோதர சகோதரி வழிகளிலும் நீங்கள் எதிர்பார்த்த பண ஆதாயம் கிடைக்கப் போகுது. அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்களால் உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் அடியோடு தலைகீழாக மாறப்போகிறது. கோர்ட்டு கேஸ் வழக்குகளில் தலைகீழான தீர்ப்புகள் கிடைத்து உங்களுடைய தலையும் தன்மானமும் தனமும் பணமும் தப்பிக்கப் போகிறது. இந்த மாதிரியான ஒரு விபரீதமான ஒரு மாற்றத்தை இந்த இரண்டு கிரக சேர்க்கை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குது. புதிய சொத்துக்கள் வருகை ஏற்படுறதுக்கும் புதியதொரு பதவி வாய்ப்பு அல்லது அரசாங்க உத்தியோகம் கிடைப்பதற்கும் சான்சஸ் அதிகம். வாய்ப்புகளை பயன்படுத்துங்க, துணிந்து முடிவெடுங்கள். நிச்சயம் உங்களுக்கு துணையாக தெய்வம் இருக்கும். மேலும் அதே Sevvai மகரத்திலிருந்து 8ஆம் பார்வையாக சிம்மத்தை பார்த்து அந்த சிம்மத்தில் இருக்கக்கூடிய ketu வை பார்க்கிறார். அங்கேயும் ketu வோட Sevvai இணைவு தொடர்பு, அது உங்களுடைய meena ராசிக்கு 6ஆம் வீடாக அமைகிறது. அதனால் எப்பேற்பட்ட எதிரிகள் பிரச்சனை, எப்பேற்பட்ட கடன் பிரச்சனை, எப்பேற்பட்ட நோய் பிரச்சனை இருந்தாலும் அடியோடு தலைகீழாக மாறும். நிச்சயம் அதற்குண்டான வாய்ப்பு அதிகமான முறையில் இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனையாக இருந்தாலும் அது சரியாகும். வேலை வாய்ப்பு, வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய நேர்மறையானவர்கள், அதாவது உங்களுக்கு எதிர்மறையாக இருக்கக்கூடியவர்கள், அவர்கள் நேர்மறையாக உங்களுக்கு சாதகமாக குணம் மாறுவார்கள். இது சற்றும் நீங்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. மேலும் மிகப்பெரிய அதிகார பதவியில் இருக்கவர்களுடைய பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு திடீரென கிடைக்கும்.
குறிப்பிட்ட Revathi நட்சத்திரக்காரர்களுக்கு படிப்பு விஷயத்தில் எந்த ஒரு படிப்பில் ஒரு தடை, ஒரு தாமதம் ஏற்பட்டுச்சோ அந்த படிப்பை கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. மேற்கொண்டு படிப்பதற்கு அரசாங்கத்தினுடைய உதவிகளும் லோன் போன்ற விஷயங்களும் education லோன் போன்ற விஷயங்களும் கிடைக்கும். மேலும் படிக்கக்கூடிய இடங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு பெயர் புகழ் கிடைப்பதோடு நடனம், கலை போன்ற துறைகளில் மிகப்பெரிய அளவு ஒரு பெயர் புகழ் பெறத்துக்கும் அங்கீகாரம் பெறத்துக்கும் வாய்ப்பு அதிகம். இதனால் வரையில் தோல்வி மட்டுமே ஏற்பட்டு கொண்டிருந்த தேர்வுகளில் இனி வெற்றியும் பெறுவீர்கள். அதற்குண்டான வாய்ப்பு அதிகம். மிக முக்கியமாக Revathi நட்சத்திரக்காரர்களுக்கு வயிறு சம்பந்தமான கோளாறு, கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனை சரியாகும். குறிப்பிட்டு 12இல் இருக்கக்கூடிய Rahu வோடு வக்ர குருவினுடைய பார்வையும் ஏற்பட்டு 12ஆம் வீட்டில் Rahu ப்ளஸ் குருவினுடைய பார்வை தொடர்பு ஏற்படுது. அப்போ நிச்சயமாக இந்த ஒரு நேரத்தில் ஒன்றை இழந்து இன்னொன்றை பெறுவீர்கள். ஆமாங்க, ஒரு சொத்து பத்துகளையோ அல்லது வண்டி வாகனத்தையோ விற்று புதுசாக ஒரு வண்டி வாகனம், புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகமும், மிக முக்கியமாக வீடு மாறக்கூடிய நேர காலமும் வந்துவிட்டது என்று தான் சொல்ல வேண்டும். சில பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்கணும்னா சில இடமாற்றம் கண்டிப்பாக தேவை. Revathi நட்சத்திரக்காரர்களே, நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு இடமாற்றத்தை செய்வீங்க. மேலும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கக்கூடிய சில உறவுகளை விட்டு விலகுவீர்கள், பிரிவீர்கள். அது உங்களுக்கு ஒரு வகையில் நல்லது தான். இழந்த நிம்மதி மீண்டும் கிடைக்கும் என்று சொல்லலாம். மேற்கொண்டு இந்த மீன ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் அவருக்கு வேறு எந்த கிரகத்தினுடைய பார்வையும் தொடர்பும் இல்லாத ஒரு காரணம். மேலும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பயணித்துக் கொண்டிருக்கிறார். இன்னும் உங்களுடைய நட்சத்திரமான Revathi நட்சத்திரத்துக்கு வரல. ஸோ இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக வரக்கூடிய லாப பணத்தை அசட்டாக, அதாவது அசையாத சொத்துக்களாக வாங்கி போட்டுக்கொள்வது, தங்க நகையாக மாற்றிக்கொள்வது உங்களுக்கு நல்லது, புத்திசாலித்தனம். மேலும் மறைமுகமான வழிகளில் சில பண ஆதாயங்களும் பண வரவுகளும் சில உறவுகளும் கிடைப்பார்கள். ஸோ அவங்களுடைய பழக்க வழக்கத்தை பயன்படுத்திக்கங்க. அது எதிர்காலத்தில் உங்களுடைய வாழ்க்கை நிச்சயம் தலைகீழாக மாற்றும், பெரும் உறுதுணையாக உதவியாக இருக்கும். ஸோ ஆக மொத்தம் இந்த சிவராத்திரிக்குள் நிச்சயமான முறையில் Revathi நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்கள் போட்ட கணக்கு தப்பாமல் பழிக்கப் போகுது, நடக்கப் போகுது. எதிர்பார்க்காததும் கிடைத்து எதிர்பார்த்ததும் நிறைவேறி நிம்மதி சந்தோஷம் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கப் போது. நீங்கள் செய்ய வேண்டியது விடாமல் தவறாமல் பிரதோஷ வழிபாடுகளை பண்ணிக்கோங்க. அந்த சிவனுடைய துணை எப்பொழுதும் உங்கள் பக்கம் இருக்குது. இந்த பதிவு பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.